கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலத்து பெற்றோராகிய நம்ம பிள்ளைகளுக்கு வந்து எது கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறோம். அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம வாங்கி கொடுத்துறோம். ஜஸ்ட் நீங்கள் உங்கள் வீடை வந்து செக் பண்ணி பாருங்களேன். நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணாத பல பொருட்கள் நம்ம வீட்டில் வைத்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம புள்ள கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவன் ஒன்று ஆசைப்பட்டு கிடைக்கலன்னா ஃபீல் பண்ணிடுவான்ல, அந்த மாதிரி அவனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தேவைகளுக்கு மேலே நம்ம சந்திக்கிறோம். இதெல்லாம் நம்ம ஏன் செய்கிறோன்னா, நம்ம சின்ன பிராயத்தில் இதெல்லாம் ஆசைப்பட்டிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சைக்கிள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம், ஒரு பேட் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம், பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்காது, நம்ம அப்பா அம்மானால வாங்கி கொடுக்க முடிஞ்சிருக்காது. அதனால நம்ம பிள்ளைகள் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கி கொடுத்து அழகு பார்க்கிறோம். பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஆனால் பெருசாகும்போது அவங்க கேட்கறது ஒன்று கிடைக்கல, அவங்க ஆசைப்படுறது ஒன்று கிடைக்கலன்னா அவங்களுக்கு அந்த கோபம், வெறுப்பு, எரிச்சல் வந்துடுது. அதை யார் மேலே காமிக்கிறாங்கன்னா, ஒன்றா பெற்றோர் மேலே காமிக்கிறாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மேலே காமிக்கிறாங்க, இல்லைனா வந்து கூட வேலை செய்கிறவங்க மேலே காமிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா தன்னையே மாய்த்து கொள்கிறாங்க. இதற்கு யார் காரணம்னா பெற்றோர்கள் நம்ம தான். நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் நமக்கு தெரியறதில்லை. அதனால என்ன பண்ணுறோம், பிள்ளைகளை எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துறோம். பிள்ளை ஃபீல் பண்ணிடக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது, அழுதுறக்கூடாது. ஒரு சின்ன ஒரு அழுகை வந்தால் போதும், நம்ம வந்து மனசு உடைஞ்சு வாங்கி கொடுத்துறோம். என்ன செஞ்சாலும் ஒரு அப்ரிசியேஷன், பா சூப்பராக பண்ணிட்டப்பா, எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனால் அதே அப்ரிசியேஷன் அவன் பெருசானும் போது அவன் வேலை செய்ய இடத்துல கிடைக்கலையோ, இல்லை வந்து அவன் தொழில் செய்கிற இடத்துல கிடைக்கலையோ, ஆட்டோமேட்டிக்காக அவன் மனசு உடஞ்சி போயிடுறான். ஏன்னா அவன் வந்து அந்த இருதயம் அவனுக்கு பலப்படலை. அவன் தோல்விகளை சந்திக்காதனால அந்த வாழ்க்கையின் ஓட்டத்தில் அவன் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது அவனால் தாங்க முடியல. நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம கடவுள்கிட்ட போகிறோம், கடவுள்கிட்ட நம்ம கேட்கிறோம். கடவுள் நமக்கு தேவைகளை சந்திக்கலைன்னா, நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா உடனே நமக்கு என்ன வருது? கோபம் வருது கடவுள் மேலே. கடவுளே, உங்களுக்கு கண் இல்லையா? இதுதான் ஆசைப்படுறேன், இது கூட கொடுக்க மாட்டீங்களா? உங்களுக்கு என் மேலே அன்பே இல்லை கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை குற்றப்படுத்துகிறோம். ஆனால் நம்ம சிறு பிராயத்தில் நம்ம அந்த கடினமான காரியங்கள் பார்த்தனால தான் நம்மளால் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுது. நம்ம பிள்ளைகளுக்கு ஏன் ஃபேஸ் பண்ண முடியலன்னா அந்த பிரச்சனைகள்னா என்னென்னு அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் கடவுள் நம்மளை அந்த வாழ்க்கையில நடத்தி கொண்டு வரார். சிறு சிறு பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகளை அலோவ் பண்றது எதற்காகனா நம்ம விசுவாசத்துல பலப்படணும். நம்ம இன்னும் சிறு பிள்ளைகள் மாதிரியே இருந்துடக்கூடாது இல்லையா? நம்ம வந்து எபிரேயர் 11 வாசிக்கிறோம். எபிரேயர் 11 வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசத்தினால நிறைய பேர் வந்து அதிசயம் அற்புதம் எல்லாம் செஞ்சாங்க. ஆனா அதே விசுவாசத்தினால சில பேர் தன் உயிரையே கொடுத்தாங்க. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேனே, எபிரேயர் 11:37, கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினால் வெட்டப்பட்டு மரித்தார்கள், செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். இவங்களும் விசுவாசிகள் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். ஏன்னா கடவுள் அவங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை அப்படி. விசுவாசத்தினால ஆபிரகாம் வந்து பெரிய ஒரு ஜாதிகளுக்கு தகப்பனானார். இல்ல மோசே வந்து செங்கடலை பிளந்தார். ஆனா இங்க இருக்கிற விசுவாசிகள் பாருங்களேன், தீயில போட்டு எரிக்கிறாங்க, சிங்கங்கள் வந்து அவங்களை பீறி சாப்பிடுது, வாள்ல வெட்டப்படுறாங்க. இதுவும் விசுவாசம் தாங்க. அவங்களும் ப்ரே பண்ணியிருப்பாங்களே, கடவுளை என்னை காப்பாத்துங்க. ஆனா கடவுள் அவங்கள காப்பாத்தல. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் அந்த பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும், இந்த பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும். அதனால நம்ம இந்த விசுவாச வாழ்க்கையில ஓடும் போது நமக்கு ஒரு குறைவுகள் இருந்ததுன்னா அந்த குறைவுகள் அலோ பண்றது தேவன் நம்மளை பலப்படுத்துறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விசுவாசிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம குழந்தைகள் போல கோபப்பட்டு எரிச்சல் பட்டு மற்றவங்க மேல நம்ம அதை காமிச்சோம்னா நம்ம இன்னும் குழந்தைகளாகவே இருக்கிறோம். நம்ம வேதத்துல நிறைய பேர் நம்ம வாசிக்கிறோம். முக்கியமா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நம்ம பார்க்கிறோம். அவங்கள தீயில தூக்கி போடுறாங்க. அவங்க சொல்றாங்க இல்லையா, கடவுளை என்னை தப்பு வைக்கலனாலும் பரவாயில்லப்பா, நான் கடவுள் மேல நம்பிக்கையா இருப்பேன், எனக்கு அவர் தான் தேவன். யோபுவை பார்க்கிறோம், கடவுளிடத்துல நம்ம நல்லதை பெற்றுக்கொண்டோம், கெட்டதை பெற்றுக்கொள்ளக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். அதுதான் விசுவாசம், அதுதான் தேவன் மேல இருக்கிற ஒரு அன்பு. அதனால இன்னைக்கு நம்ம தேவன் மேல ஒரு விசுவாசத்தை வைப்போம். ஏன்னா எங்க அப்பா எனக்கு எது செய்தாலும் அது எனக்கு நன்மைக்கானதுதான். என் தேவன் வந்து ஆதியும் அந்தமும் அறிந்தவர், அவருக்கு எல்லாமே தெரியும். நம்ம இந்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு ஒரு சிறு வட்டத்துக்குள்ள இருக்கிறோம். ஆனா தேவனுக்கு வந்து நம்ம இங்க எதுக்கு இருக்கிறோம், நம்மளை எதுக்கு கொண்டு வந்தோம் எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால நம்மளுடைய வாழ்க்கையை அவர் கையில ஒப்பு கொடுத்து அந்த விசுவாசத்தை பலப்படுத்துறதுக்காக நம்ம ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஆவியானவர் உள்ள வந்து அவர் கிரியை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன துன்பங்கள் வந்தாலும் தேவன் பார்த்து கொள்வார், இது நன்மைக்கானதான்னு சொல்லி நமக்கு அந்த நிச்சயம் வரும். அதனால இன்னைக்கு நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம நம்ம வாழ்க்கையில ஃபேஸ் பண்ற என்ன பிரச்சனை இருந்தாலும் தேவன்கிட்ட ஒரு பெட்டிஷனை போட்டுட்டு நம்ம பேசாம சந்தோஷமா இருப்போம் இல்லையா? ஏன்னா அன்னாள் வந்து அதுதான் பண்ணாங்க. அவருடைய இருதயத்தை வந்து அவருடைய பாதத்துல ஊத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க துக்கமுகமா இல்லை. அதே மாதிரிதான் நம்மளும் இன்னைக்கு நம்ம கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் கடவுளுடைய பாதத்துல ஊத்திட்டு நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம, நம்ம எதை குறித்தும் துக்கமுகமா இல்லாம நம்ம தேவனுக்குள்ள சந்தோஷமா இருப்போம். அப்ப என்ன ஆகும்னா கடவுள் சந்தோஷப்படுவார். பரவாயில்லையே, என் பிள்ளைக்கு இவ்வளோ குறைச்சல் இருந்தாலும் அவன் எங்கிட்ட தானே வரான் அப்படின்னு கடவுள் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதுதான் நமக்கு பேரின்பங்க. நம்ம கடவுளை நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். அதுதான் பெரிய ஒரு நோக்கமா நமக்கு இந்த உலகத்துல இருக்கணும். அதனால இன்னைக்கு நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம தேவனுக்கு பிரியமாய் மாறி இயேசு கிறிஸ்து பின்னாடி போவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.